அவங்க அவங்க அணிக்கு சார்பாக வராங்க, வாங்க.
தன்னே நானே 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 தன்னே நானே தன்னானே அட தானே நானே தன்னானே ஏ தன்னே நானே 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 தன்னே நானே நன்னே தன்னானே அட தானே நானே நன்னானே. ஏ பாலை வாய் முகில் வந்தோர் வாழை வாய் வயலூர் சந்தூர் பாழனம் புரிய வந்த புண்ணியாம். பாலை வாய் காமுகில் வந்தோர் வாழை வாய் வயலூர் செந்தோர் பாழனம் புரிய வந்த புண்ணியா. போகும் காலையும் செய்கிறாய் முன்பின் எண்ணியா. அட வேலையோ விடிந்ததையா நாளை வாரேன் என்று கைய, வேலையோ விடிந்ததையா நாளை வாரேன் என்று கை விட்டின்றாலும் விடாமல் பிடிக்கிறாய், பாலை ஒட்டவே மடியறிந்து குடிக்கிறாய். தன்னே நானே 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 தன்னே நானே தன்னானே ஆட தான நன்னே நானே நன்னானே அட தான நன்னே நானே நன்னானே என்று சென்னிகுளம் அண்ணாமலை கவிராயருடைய இந்த காவடி சித்திரை கும்மியில் மனம் பரப்பி வருவதற்காக சமீபத்தில் நடந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை எனக்கு அண்ணாமலை ரெட்டியார் விருது வழங்கி சிறப்பித்தது. அதற்கு எதற்கு இது உங்களுக்கு தெரியும். எனக்கு இந்த விருது கிடைச்சதுனால இன்னும் இன்னும் நான் மேலும் மேலும் என்னுடைய கலையை வளர்ப்பதற்கு இது ஒரு ஊக்கமாக அமைகிறது. உங்களுக்கு தெரியும், ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய பாராட்டு ஒண்ணு கைதட்டும், அவனுக்கான அந்த அங்கீகாரம் தான். இது ரெண்டும் இருந்தாலே அந்த கலைஞன் என்னைக்கோ உயர்த்துவான். இன்னைக்கு பேசுனாங்க, இந்த கலைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருந்துச்சு. எந்த காலத்தில் இருந்தாலும் அது நம்முடைய மக்களினுடைய உணர்வு சார்ந்தது. அது தெரிஞ்சுக்கோ. என்ன கலைகளா இருக்கட்டும், அது தாலாட்டா இருக்கட்டும், கும்மியா இருக்கட்டும், வில்லடியா இருக்கட்டும், என்ன பாட்டு இருந்தாலும் நம்முடைய உணர்வு சார்ந்தது. நம்மளுடைய வாழ்வியல், பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் அனைத்தையும் கொண்டதுதான் இந்த கலைகள். அது தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. நீங்க ஒரு கடைசி ஒரு கலைஞன் இருக்கிற வரைக்கும், கடைசி ஒரு கலைஞ ஒரு கலைஞனோ ஒரு கலையும் இருக்கிற வரைக்கும் அந்த கலை மேலும் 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 வளரத்தான் செய்யும். இன்னைக்கு சொன்னாங்க, செல்போன் மோகம் வந்துருச்சு, அலைபேசி மோகம் வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் வந்ததுனாலதான் சின்ன சின்ன குழந்தைகள் தெரியும், மாதவியா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், கன்னியாகுமரி சேர்ந்த இளைஞர்கள் நீ பாத்தீங்களா, எல்லா கல்லூரி படிக்கிற இளைஞர்கள், பள்ளிக்கூடம் படிக்கிற இளைஞர்கள் எப்படிங்க இவ்வளவு தூரம் வந்தாங்க? இதெல்லாம் படவரி என்று சொல்லப்படுகிற இன்ஸ்டாகிராம் வந்ததுக்கு அப்புறம் தான், யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு கலைகள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
நீங்க கிராமிய கலையில இருந்தாங்க இந்த திரையுலகமே போயிருக்கு. ஒரு அற்புதமாட்டு வில்லடி பாட்டுல ஒண்ணு உண்டு, தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினை பாட ஆஹா வில்லினை பாட தந்தருள்வாய் கணபதியே. இதை அப்படியே தூக்கி பழைய பாட தூக்கி போட்டாங்க. சிங்கம் சிங்கம் ஒன்று புறப்பட்டது, அதுக்கு நல்ல காலம் பிறந்திருச்சு நேரம். எங்க போகுது பாருங்க. அடுத்து பாரதிராஜா ஒரு படம் எடுத்தாரு, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே. அது எங்க இருந்து வந்துச்சு? நம்ம கிராமிய கும்மிங்க. ஆலேலம் கும்மி ஆலேலம்மா ஆலேலம் கும்மி ஆலேலோ ஆலேலம் கும்மி ஆலேலம்மா ஆலேலம் கும்மி ஆலேலோ. அம்மன் வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா, ஆடி வருகிற அம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா. ஏ நன்னாதியும். இதெல்லாம் கிராமியத்திலிருந்து போங்க. அப்படியே ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இப்படி போய் இங்க இருந்து போனதா திரையுலகம் எப்படி வந்துச்சு? எல்லாம் நம்மகிட்ட இருந்தானே, எல்லாம் நம்ம தானே அங்க போயிருக்கிறோம். திரைங்கிறது என்ன? எல்லாம் நம்ம கலையில இருந்து தான் போயிருக்கு. மிக அற்புதமாக எல்லாரும் பேசிட்டாங்க. ஏன்னா நான் பேச வேண்டிய அனைத்து பாயிண்ட் எல்லாம் எல்லாருமே பேசிட்டாங்க. ஏன்னா கடைசி வர்றவனுக்கு பெரிய சிக்கலே தான். என்னென்னலாம் பேசணும்னு எழுதி வச்சனோ அதெல்லாம் மற்றவங்க பேசி போயிடுவாங்க. கடைசி ஒன்று சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை தந்த தமிழண்டா சங்கமம். ஏன்னா தமிழண்டா சங்கமம் இருக்கிற போய் தான் இத்தனை கலைகள் இன்னைக்கு சீரோடும் சிறப்போடும் எல்லாருக்கும் வாய்ப்பு தருவாங்க. ஏன்னா நாங்களும் அந்த கலைக்காண்டி தான், உங்களுடைய கலையை பார்ப்பதற்காண்டி தான் நாங்களும் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். உங்களுடைய கலையை பார்ப்போம். கலை மேலும் மேலும் வளரணும். கடைசி கலைஞன் இருக்கும் வரை கலை வளரும் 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 என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அருமை அருமை பேராசிரியர் அவர்களே, ரொம்ப காலம் நேரம் அறிந்து அருமையாக முடிச்சிருக்கிறீங்க. ரொம்ப இருந்தாலும் அருமை நண்பர்களே, தீர்ப்பு சொல்ல வேண்டிய நல்ல கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இதுக்கே நமக்கு வேணும்னா நாலரை நிமிஷம் வேணும். இன்னைக்கு நாலு நிமிஷத்துல முடிச்சிருவோம், அவ்வளோதான். நாலே நிமிஷத்துல முடிச்ச நண்பர்களே, ரெண்டு ஆறு பேர் பேசின பேச்சாளர்களுடைய அருமையான உரைக்கு பின்னாலே அருமை தக சகோதரர் பேராசிரியர் முத்தரசினுடைய இசையோடு அவர்கள் வழங்கியிருக்கிற அத்தனைக்கும் பின்னாலே ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னால் முழுமையாக நாட்டுப்புற கலைகள் வளர்ந்திருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு என்ன காரணம்னா நாமும் தான் காரணம். இந்த கணியான் கூத்துல பெரிய ஆள் இருந்தார், வானமாமலைன்னு ஒருத்தர், நாங்குநேரிக்காரர். மூக்கன் ஒருத்தர் இருந்தார், கணேசன் ஒருத்தர் இருந்தார். அவர்லாம் இப்ப இருக்காரா? இல்ல. ஏன்? என்ன காரணம்?
குடி முதல்ல நீங்க அதை முடிங்க. அது மட்டும் இல்ல, சொன்னா ஒரு ஊருக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த ஊருக்கு அடுத்தால வாங்கக்கூடாது. இல்லைன்னு சொல்லி என்னால் முடியாது, நான் வேணா வேற ஆள்கிட்ட வாங்கி தரேன். நாமும் காரணம் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டு இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு சில பேருக்கு. இதெல்லாம் நாங்கள் நம்ம அனுபவிச்சிருக்கிறோம் பல இடங்களில். ஆகவே நமக்கு ஒழுக்கம் மிக முக்கியம். நம்முடைய கலையிலே நாம் திறம் காட்ட வேண்டியது கண்டிப்பாக காட்டணும். நமக்கு முன்னோடிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்லி இந்த இந்த நாட்டுப்புற கலைகள் பெருகி வருகிறது என்று என்னால் முழு மனதோட சொல்ல முடியும். காரணம் நாமும் தான், நாமும் தான் காரணம். நீங்க அதுக்குள்ள கைத்தட்டாங்க. ஆமா ஆமா. ஏன்னா ஒரு பாடலை மட்டும் உங்களுக்கு சொல்லி அதுல இருக்கிற கருத்தை நீங்க புரிஞ்சுக்கிடுவீங்கிற நம்பிக்கையோட, கனிரசமா மதுவருந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம், இணையில்லா மலையாளின் வாய்மொழியே இன்பம், அவள் இதழ் பூக்கும் புன்னகையே இணையில்லாத இன்பம். இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு. அருமை நண்பர்களே, இந்த நாட்டுப்புற கலைகள் வளர்ந்து பெருக வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அருமையான இந்த வாய்ப்பை வழங்கி இருக்கின்ற அருமை சகோதரர் தமிழன்டா என்ற சங்கமத்தினுடைய அமைப்பாளர் ஜெகஜீவன் அவர்களுக்கும், என்னை ரொம்ப வற்புறுத்தி அழைத்த வேலவன் சங்கீதா அவர்களுக்கும், உடையில் பேசிய அன்பு அறிஞர் பெருமக்களுக்கும், இசையமைத்த முத்தரசு அவர்களுக்கும், அருமையான முறையிலே ஊடகங்கள் எங்கே படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பர்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் எங்களுடைய நன்றியை சொல்லி மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது புத்தனேரி கோ செல்லப்பா. நன்றி, வணக்கம்.
ஹலோ. நாட்டுப்புற கலைகள் அருகே தேய்கிறதா இல்லை வளர்கிறதா என்ற அணியில் பேசியவர்கள் அனைவரும் அனை அழகாக பேசினார்கள். நாட்டுப்புற கலைகள் தேய்ந்து கொண்டே வருகிறது என்பதை அழகாக தீர்ப்பு சொல்லிய புத்தனேரி செல்லப்பா அவர்களுக்கு நன்றிகள். அனைவரும் முன்பு அமர்ந்து எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் கவனித்தது மக்களுக்கும் மிக்க நன்றிகள். அடுத்து.
நன்றி.